ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தற்கால தமிழ்நாட்டு வரலாறு கிளாஸ் நைன்டீன் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப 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 முக்கியமான டாபிக் தான், ஓகேவா? ஸோ இந்த உங்களுக்கு இது அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் டெவலப்மெண்ட் இருக்குது இல்லையா, ஸோ அதுலேயுமே இதில் சில டேட்டாஸ் இருக்கும், அதனால் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் கம்பெனி ஆட்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா இதில் தாமஸ் மன்ரோ என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரிட்டிஷ் இந்திய ஆட்சியின் நோக்கம் மக்களை சுயாட்சிக்கு தயார் செய்வதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தாமஸ் மன்ரோ சொல்லியிருக்காரு. ஸோ சல த இவர் தான் வந்து தாமஸ் மன்ரோ எடுத்துட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபதில் நமக்கு ரயத்வாரி அப்படிங்கிற ஒரு முறை இல்லையா, ஒரு நல்ல முறை, அதை கொண்டு வர்றதுக்கு முக்கிய காரணமாக இந்த தாமஸ் மன்ரோ தான் இருந்திருப்பார். சென்னை மக்களோட வளர்ச்சிக்கு நிறையவே இவரோட பங்காற்றுதல் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஸோ கம்பெனியின் வளர்ச்சி அப்படின்னு பார்த்துட்டோன்னா ஆயிரத்தி அறநூறு டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் தான் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பிரான்சிஸ் டே அப்படிங்கிறவர் சென்னை மீனவர் குப்பத்தை ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒன்பதில் வாங்கி அங்கே வந்து புனித ஜார்ஜ் கோட்டை அப்படிங்கிறத கட்டுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த டேட்டா நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். புனித ஜார்ஜ் கோட்டை எப்போ கட்டப்பட்டுச்சு, யார் கட்டினாங்க அப்படிங்கிறது பிரான்சிஸ் டே கட்டியிருப்பார். ஸோ இதில் இருந்து தான் ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நிலை பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கும். ஸோ பதினேழாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் அவங்க வந்து ஸ்ட்ராங்காக உட்கார ஆரம்பித்து அண்ட் பதின பதினெட்டாம் நூற்றாண்டில் அவங்க ஆதிக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாகவே பரவுது. ஸோ பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டுக்கு அவங்க தான் சொந்தக்காரங்க அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நகர்மன்றம் அப்படின்னு பார்த்துட்டோன்னா பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் கம்பெனி சென்னை, கல்கத்தா, பம்பை பம்பாய் இந்த ராஜதானிகளையெல்லாம் ஏற்படுத்துகிறாங்க. ஸோ இவை எல்லாமே நகர்மன்றங்களால் நிர்வகிக்கப்பட்டன. ஓகேவா? சிட்டி கவுன்சில்ஸ் அப்படிங்கிறதால தான் நியம் நிர்வகிக்கப்பட்டுச்சு. அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஃபுல்லாக இந்த நகர்மன்றங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ இதோட வர்த்த ஆங்கில வர்த்தகர்களை உறுப்பினர்களாக கொண்ட இம்மன்றங்கள் சுதந்திரமாக செயல்பட்டன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் இதில் மெம்பர்ஸ் அப்படிங்கிறவங்க யார் தான் இருந்தாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க தான். ஏன்னா அவங்க தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால தான். ஆனால் இந்த உறுப்பினர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட அதிகாரம் அப்படிங்கிறத தவறாக பயன்படுத்தி முழுவதுமே ஊழலில் ஈடுபடுறாங்க. ஓகேவா? ஸோ ஊழல் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது யாரை தான் சொல்கிறாங்க அப்படின்னா ராபர்ட் கிளைவை தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் சென்னை ராஜதானி. ஸோ சென்னை ராஜதானி புனித ஜார்ஜ் கோட்டை அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுது. ஏன்னா பிரான்சிஸ் டே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இங்கே வந்து அதை வாங்கி எடுத்தோடனே அவங்க புனித ஜார்ஜ் கோட்டையை தான் கட்டுறாரு. ஓகேவா? ஸோ அந்த சென்னை ராஜதானி கிட்டத்தட்ட இன்றைய தென்னிந்தியாவை உள்ளடக்கி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஸோ இப்படி எல்லா மொழிகளும் பேசிய மக்கள் வந்து இந்த சென்னை மா மா சென்னை ராஜதானி, அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சியில் வந்து இருந்தாங்க.
இந்த ஒருங்கிணைந்த ராஜதானி ஆங்கில ஆளுநரால் ஆட்சி செய்யப்பட்டது. ஸோ வில்லியம் பெண்டிங் பிரபு தான் வந்து சென்னையின் ஆளுநராக இந்த டைமில் பொறுப்பேற்றிருப்பார். எப்போ? எயிட்டீன் நாட் த்ரீலேருந்து எயிட்டீன் not six வரைக்கும். அண்ட் இந்த பீரியடில் தான் என்ன ஆகும், இந்த வில்லியம் பெண்டிங் பீரியடில் தான் வேலூர் க கலகம் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்தது மாநில நிர்வாகம். ஸோ ஆளுநர் ஆளுநர் சென்னை ராஜதானியோட ஆட்சித்தலைவர், எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்டு தான் ஆளுநர். ஸோ இவர் வந்து ராஜதானி சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரங்களையும் பெற்றிருந்தார். ஸோ இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா சுதந்திரமாகவும் இருப்பார், தன்னிச்சையாகவும் இருப்பார். யார்? இந்த சென்னை ராஜதானியோட ஆளுநர். ஸோ இவருக்கு ஆலோசனை கூறுறதுக்குன்னு ஒரு அவை இருந்திருக்கும். அண்ட் ஆளுநர் அவை அப்படின்னு சொல்லி அது அழைக்கப்பட்டுச்சு. ஸ்டார்டிங்கில் இந்த அவையில் ஆங்கிலேயர்கள் மட்டும்தான் உறுப்பினர்களாக இருந்திருப்பாங்க. அவங்க வந்து சட்டம் இயற்றும் அதிகாரம், சட்டத்தை செயல்படுத்துறது எல்லாமே யார் கையில் தான் இருந்துச்சுன்னா ஆளுநர்கிட்ட தான் இருந்துச்சு. செவன்டீன் செவன்டி த்ரீல வந்து பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்படுது இல்லையா? ஸோ இதில் வந்து மாநில ஆளுநர் வங்காளத்திலிருந்து செயல்பட்ட ஆளுநர் அதிபரின் அதிகார கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஹெட்டாக இந்த ஒவ்வொரு மாநிலத்தையும் ஆளுநர் ஆள்றாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஹெட்டு யாருன்னு கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்த பெங்காலில் இருக்கிறவங்க. ஓகேவா? அதே போல் எயிட்டீன் தேர்ட்டி த்ரீ பட்டய சட்டத்தின் சட்டம் இருக்கு இல்லையா, எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல. ஸோ அந்த பட்டய சட்டம் ஆளுநரின் சட்டமியற்றும் அதிகாரத்தை பறித்து கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த டேட்டா ரொம்ப முக்கியமானது. அப்போ ஆளுநரோட சட்டமியற்றிய அதிகாரத்தை பறித்து கொண்ட சார்ட்டர் ஆக்ட் எதுனா எயிட்டீன் தேர்ட்டி த்ரீ தான். அதுக்கப்புறமா eighteen sixty one, nineteen nought nine, nineteen nineteen, nineteen thirty ஃபைவ்ல வந்த சட்டங்கள் எல்லாமே வந்து படிப்படியாக ஆளுநரோட அதிகாரம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் சட்டமன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்போட கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வந்துருச்சு. அண்ட் அதுவரை ஆளுநரும் அவரது அவையினரும் மாநில நிர்வாகத்தை கவனித்து கொண்டனர். அடுத்தது தலைமைச் செயலகம். ஸோ புனித ஜார்ஜ் கோட்டையை தலைமையிடமாக கொண்டு தான் சென்னை ராஜதானி உருவாக்கப்படுது. அதோட தலைமை செயலகம் புனித ஜார்ஜ் கோட்டையில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதாம் ஆண்டு துவங்கப்பட்டது. ஓகேவா? ஸோ முதலில் பொதுத்துறை தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக சென்னை ராஜதானி அப்படிங்கிறது அமைக்கப்பட்டப்ப என்ன தொடங்குச்சு அப்படின்னா இந்த பொதுத்துறை அப்படிங்கிறது தான் தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை ராஜதானியோட தலைமை செயலகம் அப்படிங்கிறது என்று அழைக்கப்பட்ட இத்துறை. ஸோ அப்போ சென்னை ராஜதானியோட தலைமை செயலகம் என்று அழைக்கப்பட்ட துறை எதுனா இந்த பொதுத்துறை தான். ஓகேவா? அரசாங்கத்தின் அனைத்து விவகாரங்களையும் கவனித்து கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கம்பெனியோட நிலப்பரப்பு அப்படிங்கிறது எதன் மூலமாக விரிவடைஞ்சிச்சு அப்படின்னா போர்கள், கூட்டமைப்புகள் மூலமாக தான் விரிவடையுது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இராணுவத்துறை அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. எழுபத்தி நாலில் வருவாய்த்துறை துவங்கப்பட்டுச்சு. ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியம். இராணுவத்துறை எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில்.
எழுபத்தி நாலில் வருவாய்த்துறை. ஓகேவா? ஸோ வருவாய்த்துறை ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இரு செயலர் முறை நடைமுறைக்கு வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு செயலர் அப்படிங்கிறவங்க அரசியல் இராணுவ செயலக விவகாரங்களையும் மற்றொருவர் பொது மற்றும் வருவாய்த்துறைகளையும் கவனித்து கொண்டனர். ஓகேவா? ஸோ அப்போது இராணுவத்துறை எப்போ உருவாக்கப்பட்டுச்சு? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. வருவாய்த்துறை எப்போ உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு. இது ரெண்டும் மறக்கவே கூடாது. அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான டேட்டாஸ் இது. அடுத்தது நான்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது வருது. செவன்டீன் எயிட்டி சிக்ஸில் தலைமைச் செயலகம் சீரமைக்கப்பட்டு நான்கு மன்றங்கள் உருவாக்கப்பட்டன. ஸோ நமக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் பிட் இண்டியா ஆக்ட் அப்படிங்கிறது வரும் இல்லையா? ஸோ அது அதில் வந்து அந்த இயக்குநர்கள் அவை அப்படிங்கிறது ஒரு கன் கண்ட்ரோல் போர்டு அப்படிங்கிறது அமைக்கப்படும் ஆறு பேரை கொண்டு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் சில மாற்றங்களை தான் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் கொண்டு வருவாங்க. ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் இந்த செவன்டீன் எயிட்டி சிக்ஸில் தலைமைச் செயலகம் சீரமைக்கப்பட்டுச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அதில் இருந்த நான்கு மன்றங்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா வருவாய் மன்றம், வர்த்தக மன்றம், இராணுவ மன்றம், மருத்துவ மற்றும் வணிக கடற்படை. ஓகேவா? ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மன்றங்கள் பிரிட்டிஷை பொறுத்த வரைக்கும். ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுற அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு துணை மன்றங்கள் அப்படிங்கிறதும் அமைக்கப்படுது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதில் தான் ரகசிய துறை அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. ஓகேவா? சீக்ரெட் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது செவன்டீன் சிக்ஸ்டி நைனில் உருவாக்கப்படுது. அதை தொடர்ந்து செவன்டீன் நைன்டி எயிட்டில் நீதித்துறை அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. ஆயிரத்தி எட்நூறில் தலைமைச் செயலகத்தில் மாபெரும் மாற்றம் ஏற்பட்டது. அதாவது ஒரு தலைமைச் செயலர் பதவியும் மூன்று செயலர்கள் பதவியும் உருவாக்கப்பட்டது. இதோ இதோட அரசியல் துறையும் அமைக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போது ஃபஸ்ட்டு வந்து என்ன வச்சுருப்பாங்க அப்படின்னா பொதுத்துறை. ஓகேவா? அதுக்கப்புறம் இராணுவத்துறை, வருவாய்த்துறை, அதுக்கப்புறம் நான்கு துறைகள் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு து ஹெல்ப் பண்ணுறதுக்கு துணை மன்றங்கள். ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதில் ரகசியத்துறை உருவாக்கப்பட்டிருக்கும். தொண்ணூற்றி எட்டில் நீதித்துறை, ஆயிரத்தி எட்நூறில் தலைமை செயலகத்தில் ஒரு தலைமைச் செயலர் பதவி, மூன்று செயலர் பதவி அப்படிங்கிற ஒரு மாற்றத்தோடு அது அமைக்கப்பட்டிருக்கும். அடுத்தது புதிய துறைகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினொன்றுக்கு பதினெட்டுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு ஏழு எட்டு வருஷ காலகட்டத்தில் ஐந்து புதிய துறைகள் சேர்க்கப்பட்டிருக்கு. என்னெல்லாம் அப்படின்னா ஃபினான்ஸ், வர்த்தகம், சட்டம், வெளி விவகாரம், கோவில்கள். ஓகேவா? ஸோ அது டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Eighteen eleven, eighteen fifteen, eighteen fifteen, eighteen sixteen and eighteen eighteen. So ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் துறைகளை மாற்றாமல் தலைமை செயலகம் மாற்றி அமைக்கப்பட்டுச்சு. எப்போ? எயிட்டீன் தேர்ட்டி ஒன்னில். ஸோ இது வந்து கொஷின் கேட்கலாம், எப்படி வந்து எந்த துறைகள் எப்போ ஆரம்பித்தாங்க, அந்த க்ரோனாலஜிக்கல் ஆர்டரில் கேட்டால் தெரியணும். ஓகே, ஸோ அந்த அளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. So one sec, okay fine. So அப்போ அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி எட்டு ஐம்பத்தி மூணு இந்த காலகட்டத்தில் மூன்று புதிய துறைகள் உருவாக்கப்பட்டுச்சு. என்னெல்லாம் அப்படின்னா கடல் வணிபம், ஓகேவா? அடுத்தது பொதுப்பணி, ரயில்வே, ஓகேவா? ஸோ நிர்வாக வசதிக்காக ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் தலைமை செயலகம் மறுசீரமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருத்தி அமைக்கப்பட்ட செயலகம் தான் எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி செவனில் கம்பெனி ஆட்சிக்கு பதிலாக பிரிட்டிஷ் ஆட்சி நடைமுறைக்கு வந்தது வரைக்கும் நீடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது மாவட்ட நிர்வாகம், ஆட்சியர். ஸோ மாவட்டம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் யார் தான் முக்கிய பங்காக இருந்தாங்க அப்படின்னா இந்த ஆட்சியர் அப்படிங்கிறவங்க தான். ஸோ இந்த மாவட்ட ஆட்சியர் பதவி தான் பிரிட்டிஷார் வந்து விட்டு சென்ற ஒரு நிலையான நன்கொடையில் முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செவன்டீன் செவன்டி த்ரீல பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி நிலவரி நிர்வாகத்தை நேரடியாக மேற்கொள்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அண்ட் அந்த நிலவரியை வசூலிக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சியரை வந்து நியமிக்கிறாங்க. ஓகேவா? அதனால தான் அவரோட பெயர் வந்து கலெக்டர் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஓகே, ஸோ காலப்போக்கில் என்ன ஆகுது அப்படின்னா இவங்க பிரிட்டிஷ் அவதார புருஷர்கள் ஆகிவிட்டனர். அதாவது எப்படின்னா மாவட்ட நிர்வாகத்தின் அச்சாணி போன்றவர். ஸோ ஒரு வண்டி ஓடுறதுக்கு அச்சாணி எப்படி முக்கியமோ அதே மாதிரி அந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு அச்சாணி போன்றவர்களாக யார் மாறுறாங்க அப்படின்னா இந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான். பட் ஸ்டார்டிங்கில் இவங்க வந்து ஜஸ்ட் அந்த வசூலிக்கிறதுக்கு, நிலவரியை வசூலிக்கிறதுக்கு தான் நியமிக்கப்பட்டாங்க. ஓகேவா? ஸோ இவரை சுற்றி தான் அந்த மாவட்ட நிர்வாகம் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே அமைக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு இவர் முக்கியமானவராக மாற்றப்பட்டார். அண்ட் மாவட்ட ஆட்சியர் மாவட்டத்தின் தந்தை தாய் அப்படின்னும் அரசாங்கத்தின் அவதாரம் அப்படின்னும் சொல்லி வர்ணிக்கப்பட்டார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுவும் தெரிஞ்சுக்கோங்க. ஜிடபிள்யூ ஸ்டீவன்சன் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா மாவட்ட ஆட்சியரை சர்வ வியாமி அப்படின்னே சொல்லியிருக்காரு. ஆம்னி பொட்டன்ஸ், அதாவது எல்லாத்துக்கும் இவர் தான் அப்படிங்கிற மாதிரியானது. அடுத்தது கிராம நிர்வாகம். ஸோ சங்ககால முடியாட்சியின் கீழ் ஊர் மன்றங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக செயல்பட்டுச்சு. கிராமத்து விவேகி விவேகிகள் என்ன பண்ணுறாங்க, ஊரவக ஊரவகர்கள் எல்லாம் செல செலக்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? இம்மன்றங்கள் அரசியல் நிர்வாக நீதி பொறுப்புகளை குறைவின்றி நிறைவேற்றினர். ஓகே, ஸோ இந்த சங்ககால கிராம நிர்வாக முறைக்கு வந்து களப்பிரர் காலத்தில் பெரும் பின்னடைவு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நமக்கு தெரியும் கிராம நிர்வாகம் அப்படிங்கிறது சோழர்கள் காலத்தில் தான் ரொம்பவே நல்ல நல்ல நிலைமையில் இருந்திருக்கும். அண்ட் பல்லவர்களது ஆட்சி காலத்தில் பாரம்பரிய கிராம நிறுவனங்கள் புதுப்பிக்கப்பட்டுச்சு. ஓகேவா? பல்லவர்கள் வந்தப்போ புதுப்பிக்கப்பட்டிருக்கும். அண்ட் சோழர்கள் காலத்தில் தான் இது வந்து ஒரு பொற்காலமாக திகழ்ந்திருக்கும். ஸோ குடவோலை முறை அப்படிங்கிறது இருந்திருக்கும். குடவோலை முறை தெரியும் இல்லையா? ஸோ குடவோலை முறை யார்? அந்த உத்திரமேரூர் கல்வெட்டு ஸோ எந்த அரசனோட காலத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
அண்ட் இந்த குட ஓலை முறை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இதில் முப்பத்தி அஞ்சுல இருந்து எழுபது வயசுக்கு உள்ளவங்க தான் போட்டியிட முடியும். அண்ட் போட்டியிடுறவங்க நிலத்துக்கு சொந்தக்காரராக இருக்கணும், நிலத்துக்கான வரியையும் செலுத்துபவராக இருக்கணும், அவங்க வேதங்கள் புராணங்கள் எல்லாம் நல்லா படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அறநூல்களையும் நல்லா கற்று தேர்ந்தவர்களாக இருக்கணும். ஸோ கடன் ஏதாவது வாங்கியிருந்தால் அதை கரெக்டாக திருப்பி செலுத்தினவங்களாக இருக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி தெ திருப்பி கொடுக்காதவங்க இல்லை ஒரு மதுக்கு அடிமையானவங்க இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அண்ட் இப்போ கடனை திருப்பி செலு கரெக்டாக செலுத்தாதவங்க இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் கூடவே அவங்களும் நிற்கலாம் முடியாது அந்த எலெக்ஷனில். ஸோ இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது இருந்தது அந்த சோழர் கால நிர்வாக முறையில். ஸோ குட ஓலை முறை அப்படிங்கிறது ஒரு குடத்துக்குள்ளே அந்த பேப்பர்ஸில் ஐ மீன் அந்த பனை ஓலைகளில் பெயர் எழுதி உள்ளே போட்டுருவாங்க. ஒரு குட்டி பையன் வந்து அதை எடுப்பான். ஸோ அதில் யார் பேர் வருதோ அவங்க தான் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இது நமக்கு தெரிஞ்சது தான். அப்போ சோழக்கால கிராம நிர்வாகத்தின் ஆணி வேராக இருந்தது இந்த வாரிய அமைப்பும் குட ஓலை முறையும் தான். ஓகேவா? ஸோ இது வந்து எப்போ புறக்கணிக்கப்படுதுன்னா விஜயநகர ஆட்சி காலத்தில் புற புறக்கணிக்கப்படுது. ஓகே, ஸோ அப்போ புறக்கணிக்கப்பட்டது. ஆங்கிலேயர்கள் வந்தப்போ ரொம்பவுமே நிலைமை அப்படிங்கிறது மோசமாக மாற்றப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆங்கிலேயரின் அரிய சாதனை, ஸோ மூன்று தீமைகள். ஓகே, என்னெல்லாம் அப்படின்னா தமிழ்நாட்டோட மூன்று தீமைகளுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. ஒன்று, தல தலைவர்களின் கீழ்ப்பணியாமை. ரெண்டு, முறையாக தொகுக்கப்பட்ட சட்டம் நீதிமன்றங்கள் இல்லை. மூன்று, நிலவரி மதிப்பீடு, நிலவரி பற்றிய நிலையற்ற தன்மை. ஸோ இதுக்கு எகெயின்ஸ்டாக இவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்க. என்னென்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு சென்னை ஆளுநராக இருந்த ஹோபர்ட் பிரபு அப்படிங்கிறவருக்கு பாளையங்களுக்கு பதில் மாவட்ட ஆட்சியர்களை நியமித்தார். ஸோ இவர் தான் வந்து இந்த பாளையங்கள் அப்படிங்கிற ஒன்று இருந்துச்சு இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக மாவட்ட ஆட்சியர்களை யார் நியமித்தாங்க? இந்த ஹோபர்ட் பிரபு அப்படிங்கிறவர் நியமிக்கிறாரு. ஓகேவா? ஸோ ஹோபர்ட் பிரபு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்புதிய அரசாங்க அதிகாரிகள் காட்டு தர்பார் நடத்தி கொண்டிருந்த தல தலைவர்களை அடக்கி அவிழ்க்கப்பட்ட மர்ம முடிச்சுகளை அவிழ்த்து சீர்திருத்த நடைமுறைக்கு மாற்றுறதுக்கு முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ மீட்பு முயற்சி அப்படின்னு பார்த்தோன்னா பாரம்பரிய பஞ்சாயத்து முறையை மீட்கும் பணியில் Lionel Place, Colonel Alexander Read, John Hampson, Sir Thomas Munro இவங்கெல்லாம் ஈடுபடுறாங்க. ஸோ கம்பெனி ஜாகிர்களின் ஆட்சியராக இருந்த லியோனல் பிளேஸ், ஓகேவா, யார்? கம்பெனியோட ஆட்சியாளர் லியோனல் பிளேஸ். இவர் அந்த ஆட்சிக்குட்பட்ட கிராமங்களை பற்றிய விவரங்களை எல்லாம் கொடுக்குறாரு. ஓகே, ஸோ அலெக்சாண்டர் ரீட் சொன்னால, ஸோ அவர் தான் வந்து ஒவ்வொரு விவசாய அதிகாரிகளுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு ஒரு யதார்த்த நிலை அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிறாரு. வருவாய் மன்ற உறுப்பினர் பிரதான உறுப்பினராக இருந்தவர் யாருன்னா இந்த ஹக்சன். ஓகேவா, ஜான் ஹக்சன். இவர் தஞ்சாவூரில் கிராம நிர்வாக முறை திறமையாக செயல்பட்டு வருவதை கண்டறிந்தார். ஓகேவா, ஸோ அங்கே வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத ச எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு மேலதிகாரிகளுக்கு சொல்லியிருப்பார். எல்லாத்துக்கும் மேலே சென்னை ஆளுநராக இருந்த சர் தாமஸ் மன்றோ பாரம்பரிய கிராம சந்த பஞ்சாயத்து முறைக்கு உயிர் ஊட்டினார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீதிமன்ற நிர்வாகம்னு எடுத்துட்டோம்னா Francis Day. So Francis Day தான் சென்னை பட்டினத்தில் வாங்கிய நிலத்தில் என்ன பண்ணுறாங்க, புனித ஜார்ஜ் கோட்டை அப்படிங்கிறத கட்டுறாங்க. ஸோ இந்த கோட்டைக்கு உள்ள ஆங்கிலேயர்கள் வசித்த பகுதியை வெள்ளை நகரம் அப்படின்னும், கோட்டைக்கு வெளியே நம்ம தமிழன் தமிழர்கள் எல்லாம் வசித்த பகுதி வந்து கருப்பர் நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ இந்த இரு நகர்கள் தான் சென்னை அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் ரொம்பவே ஃபேமஸாக அழைக்கப்பட்டுச்சு. ஓகேவா, கம்பெனியின் முகவர் யாருன்னா சென்னையோட ஆட்சித்தலைவராக இருந்தார். சுதந்திர நீதிமன்றம் ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் இங்கிலாந்தோட எலிசபெத் ராணி வழங்கிய அரசு பட்டயம் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு குற்றவாளியை தண்டிக்கும் அதிகாரத்தை கொடுக்குது. ஸோ சென்னையோட ஆட்சித்தலைவராக இருந்த கம்பெனி முகவர் உள்ளூர் பாரம்பரிய நீதிமுறையில் தலையிட விரும்பலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கருப்பு நகரம் இருக்கு இல்லையா, இந்த உள்ளூர் வாசிகள் வசித்த நகரம், ஸோ அதோட தலைவர்கிட்ட போய் நீதி வழங்கும் பொறுப்பை கொடுக்குறாரு. அண்ட் அந்த மாதிரி தான் நீதி வழங்குதல் அப்படிங்கிறது போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கு பேர் சுதந்திர நீதிமன்ற முறை அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. ஓகேவா, ஸோ இது தமிழ்நாட்டில் கிராம பஞ்சாயத்துக்கு மாற்றாக கொண்டு வந்த ஒரு முறைன்னு சொல்லி சொல்லலாம், மாற்று பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ கண்ணப்பா என்பவர் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தி எட்டு வரை சத்திர நீதிமன்ற நீதிபதியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த டேட்டா நோட் பண்ணிக்கோங்க. சத்திர சத்திர நீதிமன்ற நீதிபதி. ஓகேவா, சத்திர நீதிமன்ற நீதிபதியாக இருந்தது யார்? கண்ணப்பா. சிக்ஸ்டீன் ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி எயிட் வரைக்கும். அடுத்தது இந்த நீதிமன்றங்களுக்கு வழக்குகள் அப்படிங்கிறது குறைவாக தான் வந்திருக்கு. ஸோ இதுக்கு ஒரு முகவரோ இல்லது உள்ளூர் தலைவரோ தான் தலைமை தாங்கினார். சிக்ஸ்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் பிராட்ஃபோர்டு அப்படிங்கிற காவல்படை வீரர் கருப்பு நகரை சேர்ந்த ஒருவரை கொன்றுவிட்டார். ஸோ கம்பெனி முகவர் இந்த கொலை வழக்கை தான் விசாரிக்காமல் யார்கிட்ட கொடுத்துட்றாங்க? கருப்பு நகர் தலைவர்கிட்ட கொடுத்துறாங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கொலை அப்படிங்கிறது தற்செயலாக தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாரு. ஸோ முகவருக்கும் சரி கருப்பு நகர் தலைவருக்கும் சரி சரியான சட்ட கல்வி தகுதி இல்லாமையால் நிறைய சட்ட சிக்கல்கள் அப்படிங்கிறது வருது. அப்போ இந்த சுதந்திர நீதிமன்றம் அப்படிங்கிறது சொல்லிக்கிற அளவு திருப்திகரமாக அமையலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கப்பல் துறை நீதிமன்றம் அப்படிங்கிறது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பிறப்பிக்கப்பட்ட பட்டயப்படி குற்றம் சாரா சட்டத்தில் பயிற்சி பெற்ற ஒருவரையும் இரண்டு அனுபவமிக்க வணிகர்களையும் கொண்ட கப்பல் துறை நீதிமன்றம் அப்படிங்கிற ஒன்று அமைக்கப்பட்டுச்சு. ஓகேவா, குற்றம் சாரா சட்டத்தில் பயிற்சி பெற்ற ஒருவர், இரண்டு அனுபவமிக்க வணிகர்கள்.
ஓகே, ஸோ இந்த நீதிமன்றம் வணிக குற்றம், எல்லை மீறல் இதெல்லாம் பற்றி விசாரிக்குது. ஸோ இதுக்கப்புறமா சில பட்டயங்கள் அப்படிங்கிறது பிறப்பிக்கப்படுது. அதில் என்ன அப்படின்னா குற்றம் சாரா சட்டத்தில் பயிற்சியும் அனுபவம் மிக்க சர் ஜான் பிக்ஸ் இவர் தான் இந்திய நீதிமன்ற இந்த இந்த நீதிமன்றத்தோட முதல் நீதிபதி வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டார். எந்த நீதிமன்றம்? இந்த கப்பல் துறை நீதிமன்றத்தோட நீதிபதியாக sir John Biggs first time நியமிக்கப்படுறாரு. And இந்த நீதிமன்றம் குற்றம் சாரா குற்றம் சார்ந்த வணிக நடவடிக்கைகள் வழக்குகளெல்லாம் விசாரிக்குது. குற்ற வழக்குகளை விசாரிக்கும் போது மட்டும் நடுவர்களை கலந்து கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அமைச்சதுக்கு அப்புறமா சென்னை ஆளுநருக்கு இருந்த நீதித்துறை அதிகாரம் அப்படிங்கிறது நீக்கப்படுது. ஓகேவா? ஸோ இதனால தான் நிர்வாகத்துறை நீதித்துறை அப்படிங்கிற ரெண்டும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. சிக்ஸ்டீன் நைன்டி டூவில் பிரிட்டிஷ் கம்பெனி ஜான் டோல்பன் அப்படிங்கிற ஒரு சட்ட நிபுணரை சென்னை கப்பல் துறை நீதிமன்றத்தின் நீதிபதி வழக்கறிஞராக நியமிச்சிருக்காங்க. அண்ட் இவர் வந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலில் குற்ற அந்த ஊழல் குற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வில்லியம் ஃப்ரேசர் அப்படிங்கிறவர் இங்கிலாந்துலேருந்து அனுப்பப்படுவார். அவருக்கு அப்புறமா ஒரு வணிகர் வந்திருப்பார். அவர் பதவி விலகியதால் நீதிமன்ற பதிவாளர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். ஓகேவா? ஸோ ஃபைனலாக இந்த கப்பல் துறை நீதிமன்றமும் சரியாக செயல்படாமல் போயிடுது. அதுக்கப்புறம் மேயர் நீதிமன்றம் அப்படிங்கிறத அமைக்கிறாங்க. ஸோ இந்த டாபிக் நல்லா பார்த்துக்கோங்க. ஐ மீன் அந்த ஹெட்டிங்ஸ். ஓகேவா? எந்த நீதிமன்றத்துக்கு அப்புறமா எந்த நீதிமன்றம் வந்து ஃபைனலாக இப்போ இருக்கிற நீதிமன்றம் வந்தது அப்படிங்கிறது. ஸோ மேயர் நீதிமன்றம் ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஆறில் சென்னை அரசாங்கம் சென்னை மக்கள் மீது வீட்டு வரி விதிச்சுச்சு. ஆனால் சென்னை வாசிகள் அந்த வரியை கட்ட மறுத்து கட்ட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக ஆங்கிலேயரையும் இந்தியரையும் உள்ளடக்கிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி sixteen eighty six September twenty நைனில் இங்கிலாந்தில் இருந்தது போல் சென்னையில் ஒரு மாநகராட்சி அப்படிங்கிறது தொடங்கப்படுது. ஓகேவா? இதான் சென்னை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு மாநகராட்சியாக இருந்ததுக்கான ஒரு இது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இது இவர் ஆங்கிலேயர், அந்த அதோட தலைவர் அந்த மேயர் இருக்காங்கல்ல, ஸோ அவர் ஆங்கிலேயராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை இருந்துச்சு. ஸோ அதன்படி சென்னை மாநகராட்சியில் மூன்று ஆங்கிலேயர், மூன்று ஹிந்துக்கள், யூதர்கள், அர்மீனியர், போர்ச்சுகீசியர், பிரெஞ்சுக்காரர்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தாங்க. அண்ட் சென்னை மாநகராட்சி உறுப்பினர்களோடு மூன்று மூத்த நகராட்சி பிரதிநிதிகளை கொண்ட பதிவேட்டு நீதிமன்றம், கோர்ட் ஆஃப் ரெக்கார்டு அப்படிங்கிறதும் உருவாக்கப்படுது. இதை தான் மேயர் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து குற்றம் சார்ந்த குற்றம் சாராத வழக்குகளெல்லாம் விஸ் விசாரிக்குது. அபராதம், சிறை தண்டனை, கசையடி இந்த மாதிரியான தண்டனைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. அண்டு நீதிமன்ற பதிவேட்டாளர் இவங்களுக்கு ஆலோசனை கூறுறதுக்கு நியமிக்கப்பட்டாங்க. சர் தாமஸ் ஸ்ட்ரேஞ்ச் தான் முதல் பதிவாளராக நியமிக்கப்பட்டவர். யார்? சர் தாமஸ் ஸ்ட்ரேஞ்ச் முதல் பதிவேட்டாளராக பொறுப்பேற்றார். ஓகேவா? ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட் டேட்டா தான். இந்த முதல் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றம். இந்த காலகட்டத்தில் தான் இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் எயிட்டீன் not one September ஃபோரில் சென்னை உச்ச நீதிமன்றம் உருவாக்கப்படுது. எயிட்டீன் சிக்ஸ்டி ஒனில் ஆகஸ்ட் ஆறு பிறப்பிக்கப்பட்ட இந்திய உயர்நீதிமன்ற சட்டப்படி eighteen sixty two June twenty சிக்ஸில் விக்டோரியா ராணியால் பிறப்பிக்கப்பட்ட ஆணையால் சென்னை உயர்நீதிமன்றம் துவங்கப்பட்டு எயிட்டீன் சிக்ஸ்டி டூ ஆகஸ்ட் ஃபிஃப்டீனில் முறையாக திறந்து வைக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ இது ரொம்ப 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 முக்கியமானது. அடுத்தது மாவட்ட நீதிமன்றங்கள். எயிட்டீன் not டூவில் கவர்னர் ஜெனரல் பிறப்பித்த உத்தரவின்படி மாவட்ட நீதிமன்றங்கள் அமைக்கப்படுது. எத் எப்போ அமைக்கப்படுது? எயிட்டீன் not டூவில் அமைக்கப்படுது. அண்ட் இம்மாவட்ட நீதிமன்றங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதி நிர்வாக கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டன. ஓகேவா? ஸோ அது கொடுத்துருக்காங்க. அண்ட் மாநில மேல்முறையீட்டு மன்றம் மாவட்ட நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக மேல்முறையீடுகளை வச வச விசாரிக்கிறதுக்காக அமைக்கப்படுது. ஸோ இதுவுமே எயிட்டீன் ஃபார்ட்டி த்ரீல நீக்கப்படுது. அடுத்தது Munro commission. So commission eighteen twelve Thomas மன்ரோவின் தலைமையில் ஒரு விசாரணை குழு அப்படிங்கிறது இந்த நீதிமன்றத்தில் ஏற்பட்ட குறைகளை களைவதற்காக அமைக்கப்படுது. அந்த குழு நீதித்துறையின் செயல்பாட்டை மதிப்பீடு செய்து அதன் அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. ஸோ எயிட்டீன் சிக்ஸ்டீனில் மன்ரோ சென்னை ஆளுநரை பின் அவர் பின்வரும் பரிந்துரை சீர்திருத்தங்களை செயல்படுத்தினார். என்னென்னா, இந்தியர்களுக்கு எதிரான கேசஸ் எல்லாம் விசாரிக்க மாவட்ட முன்சீப்கள் அப்படிங்கிறவங்க நியமிக்கப்பட்டாங்க. மேஜிஸ்ட்ரேட் அலுவலகம் மாவட்ட ஆட்சியருக்கு மாற்றப்பட்டது. மாவட்ட நீதிபதிகள் வந்து குற்ற வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரத்தை பெறுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே வழக்குகளை வீஸ் விசாரித்து தீர்ப்பளிக்கும் அதிகாரம் கிராம முன்சீப்புகளுக்கும் வழங்கப்படுது. ஸோ எயிட்டீன் சிக்ஸ்டி இந்த தாமஸ் மன்ரோவோட அறிக்கையின்படி கிராம நீதி நிர்வாக முறை அப்படிங்கிறது மாற்றி அமைக்கப்படுது. பஞ்சாயத்துக்கள் கிராம முன்சீப் மன்றங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. எப்போ? எயிட்டீன் சிக்ஸ்டீனில். கிராம தலைவர்கள் தான் கிராம முன்சீப்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க. இவர் குறிப்பிட்ட மதிப்புடைய வழக்குகளை விசாரித்தார். ஸோ இது மூலமாக தமிழ்நாட்டோட பாரம்பரிய பஞ்சாயத்து நீதிமுறை அப்படிங்கிறது மறுபடி கொண்டு வரப்படுது. ஓகேவா? ஸோ அப்போ பாரம்பரிய நீதிமுறைக்கு மதிப்பு முக்கியத்துவம் கொடுத்து நீதிமுறையை மாற்றி அமைத்தவர் யாருன்னா மன்ரோ, தாமஸ் மன்ரோ தான். அடுத்தது காவல்துறை நிர்வாகம். ஸோ சென்னை ராஜதானியில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவும் நீதித்துறை திறமையுடன் செயல்படவும் அமைக்கப்பட்ட காவல்துறை இன்றியமையாதது. தமிழ்நாட்டில் பரம்பரையாக கிராமங்களில் தலையாரிகளும் நகரங்களில் கொத்துவால்களும் காவல் பொறுப்பை மேற்கொண்டிருந்தனர். ஸோ மராத்தா பீரியட்லலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொத்துவால் அப்படிங்கிற பெயர் தான். அண்ட் இதை பற்றி மறு பரிசீலிப்பதற்காக அமைக்கப்பட்டது தான் எது? மன்ரோ கமிஷன் இல்லையா? ஸோ அவங்க எயிட்டீன் சிக்ஸ்டீனில் தங்களோட பரிந்துரையை கொடுக்குறாங்க.
அதன்படி மாவட்ட மேஜிஸ்ட்ரேட்டுகள், தாசில்தார், கிராம தலையாளிகள் ஆகியோருடைய அந்த பரிந்துரை அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. எனினும் இவர்களுக்கு இவர்களிடம் வரி வசூலும் நீதி நிர்வாகமும் இணைந்து இருந்தமையால் இவர்கள் வரி வசூலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நீதி நிர்வாகத்தை புறக்கணித்து விட்டனர். ஸோ காசு தான் அவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ ஆங்கில கம்பெனி திருட்டை தடுப்பதற்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்கிறாங்க. ஸோ சென்னை ஆளுநர் ஹாரிஸ் பிரபு அவர் வந்து சில சீர்திருத்தங்கள் அப்படிங்கிறத மேற்கொள்கிறாரு. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பாதுகாவலர் படை ஒரு தலைமையின் கீழ் கொண்டு வர வேண்டும், பாதுகாவலரிடையே ஒரே மாதிரியான கட்டுப்பாட்டு முறை இருக்க வேண்டும், பொது அமைதியை ஏற்படுத்தி பொதுமக்களோட உயிருக்கும் ஒரு உடைமைக்கும் போதிய பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும், குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். ஸோ இந்த மாதிரியான சில கண்டிஷன்ஸ் எல்லாம் போடப்படுது. ஓகேவா? மக்களின் உணர்வுகள், குற்றவாளிகளின் நடமாட்டம், ராஜதானியின் பாதுகாப்பு நிலை பற்றிய திட்ப நுட்பமான தகவல்களை சேகரித்தல், இதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஹாரிஸின் சீர்திருத்தங்களை இயக்குனர் மன்றங்கள் என்னப்படுது, ஏற்றுக்கொண்டது. ஸோ டபிள்யூ ராபின்சன் காவல்துறை கமிஷனராக நியமிக்கப்படுறார் எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்டில். So commissioner, sub in superintendents, inspector, head constable, constable அப்படிங்கிற ஒரு படி அமைப்பு அப்படிங்கிறது இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்டில் தான் உருவாகுது. ஓகேவா? ஸோ இது முக்கியம், அந்த படி அமைப்பு முறை. ஃபஸ்ட்டு யார்? கமிஷனர், அதுக்கப்புறம் சூப்பரிண்டென்ட் எஸ்பி, அப்புறம் இன்ஸ்பெக்டர், ஹெட் கான்ஸ்டபிள், அதுக்கப்புறம் கான்ஸ்டபிள். ஓகேவா? கிராம காவல் முறைக்கு வந்து கிராம காவல் ஆய்வாளர் அப்படிங்கிற ஒருத்தரை நியமித்தாங்க. அதுக்கப்புறம் சிறைச்சாலை நிர்வாகம் அப்படிங்கிறது, ஸோ அதுவுமே வந்து கரெக்டாக நிர்வகிக்கப்படாமல் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அந்த கைதிகளெல்லாம் மனிதாபிமானமற்ற முறையில் வந்து நடத்தப்பட்டிருப்பாங்க. விசாரணை இல்லாமலேயே எல்லாரையும் அடைச்சி வச்சு சித்திரவதை அப்படிங்கிறதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த சிறைச்சாலை நிர்வாகம் என்ன பண்ணுது, காவல்துறை சீரமைப்பின் பகுதியாக கருதப்பட்டு அதில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்தப்பட்டுச்சு. ஸோ நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தப்பட்டாலும் இன்னும் சில குறைகள் அப்படிங்கிறது இருக்க தான் செஞ்சிச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ முதல் முறையாக இப்போ ஆங்கில கம்பெனி கைப்பற்றி எல்லாத்தையும் நிர்வாகம் எல்லாத்தையும் மாற்றுது. அது வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆட்சி குடையின் கீழ் தமிழ்நாட்டை கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இதை பற்றின மதிப்பீடு அப்படிங்கிறது. மோஸ்ட்லி சொல்லணும் அப்படின்னா மனிதாபிமானமற்ற ஒரு நடைமுறையாக இருந்திருக்கும் இவங்களோட நிர்வாகம் எல்லாமே. ஓகே, ஸோ இதுதான் வந்து இந்த டாப்பிக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அந்த முதல் அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. அப் அப்புறம் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த இயரில் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. அதை தாண்டி பெருசாக மற்றது பெருசாக இம்பார்ட்டண்ட் இல்லை. ஓகேவா? ஸோ அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது இந்த டாப்பிக்கில். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பொருளாதாரம், போக்குவரத்து, தொலைத்தொடர்பு. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.